எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 17ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை நகரம் எங்கு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கோரக்பூர்ல தான் இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை நகரமானது தொடங்கப்பட போகிறது. ஸோ இப்போ இந்த நகரம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலே முதன்முறையாக ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை நகரம் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கோரக்பூர்ல சுதனி கிராமத்துல அமைக்கப்பட போறாங்க. ஸோ சுதனி கிராமத்துல பாத்தீங்கன்னா 40 ஏக்கர் பரப்பளவுல இது அந்த நகரமானது நிறுவப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த கழிவு மேலாண்மை நகரம் அப்படின்னா, இப்போ கழிவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து அந்த கழிவு பொருட்களை ஒழுங்காக மேனேஜ் பண்ணலை. ஸோ நிலத்துல வந்து குப்பையாக கிடக்கு, அதே மாதிரி கடல் நீர்களில் வந்து கலக்குது, இது சுற்றுச்சூழலுக்கு ஆபத்தாக இருக்கு. ஸோ அதனால அந்த கழிவுகளை புதிய விதமாக இது இப்போ ஏதேனும் எரிவாயுவாக மாற்றுறது, இந்த கழிவு பொருட்களை வேற ஏதேனும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக நம்ம மறுபடியும் வேற ஏதாவது மாற்ற முடியுமா, அந்த மாதிரி புதுமையான தீர்வுகளை வழங்குறது, நிரந்தரமான ஒரு தீர்வுகளை வந்து இந்த கழிவுகளை எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தீர்வுகளை வழங்கும் வகையில தான் இந்த நகரமானது இப்போ அமைக்கப்பட போகுது 2025 செப்டம்பர் மாதம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மருத்துவ கழிவுகள் இருக்குது, மின்னணு கழிவுகள் இருக்குது, டயர்கள், அப்புறம் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வேஸ்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து மாற்று பொருளாக மாற்றுறது. ஃபார் எக்ஸாம்பிள் பயோ சிஎன்ஜியாக மாற்றலாம். உயிரி, அதாவது பயோ கம்ப்ரஸ்ட் நேச்சுரல் கேஸ், அதாவது உயிரி அமுக்கப்பட்ட இயற்கை எரிவாயாக மாற்றுறது. இந்த மாதிரி வேறொரு பொருளாக அதை மாற்றி அதை பயன்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் இந்த நகரத்துலன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஒரு 3 ஆலைகள் அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உலர் கழிவுகளுக்காக ஒரு ஆலை, ஈரப்பதமான கழிவுகளுக்கு ஒரு ஆலை, அபாயகரமான கழிவுகளுக்குன்னு ஒரு ஆலைன்னு சொல்லிட்டு ஒரு 3 ஆலை இந்த நகரத்துல அமைக்கப்பட போறாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். இது நேத்தே பார்த்திருப்போம். இந்தியாவின் முதல் நீரிழிவு உயிரி வங்கி பார்த்தீங்கன்னா சென்னையில தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவின் முதல் யோகா கொள்கையை வந்து உத்தரகாண்ட் மாநிலம் வெளியிட இருக்கு. ஸோ நேற்று கொஸ்டின் பார்த்துருப்போம். அதாவது ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்டிருப்போம், எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க கமெண்ட்ல. ஸோ என்ன கொஸ்டின்னா சர்வதேச யோகா தினம் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருப்போம். எல்லாருமே ஜூன் 21 அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. Very good. அடுத்து சர்வதேச தியான தினமும் ஆன்சர் பண்ணியிருப்பாங்க ஒரு சில பேர். தியான தினம் எப்போ அப்படின்னா டிசம்பர் 21ஆம் தேதி. ஸோ ஆன்சர் பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து வெரி குட். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவின் முதல் விண்வெளி ஏஐ ஆய்வகமானது டேக் மீ டு ஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினால நிறுவப்பட இருக்கு. ஸோ இந்த விண்வெளி ஆய்வகம் வந்து PSLV C-60 rocket மூலமாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மனிதர்களுடைய உடல்ல பாத்தீங்கன்னா மரபணுக்கள்ல திருத்தம் செய்யறதுக்காக ஒப்புதல் அளித்த முதல் நாடு எதுனா தென்னாப்பிரிக்கா. அடுத்து இந்தியா பூட்டான் எல்லையில முதல் ஒருங்கிணைந்த எல்லை சாவடி அமைக்கப்பட்டிருக்கு. எந்த மாநிலத்துல அப்படின்னா அசாம் மாநிலத்துல தான் இந்த எல்லை சாவடி அமைக்கப்பட்டிருக்கு.
Next second question, Desert Knight 2024 என்பது டேஷ் பயிற்சி. ஆன்சர் ஆப்ஷன் பி, விமானப்படை பயிற்சி. ஸோ டெசர்ட் நைட் அப்படிங்கிறது ஒரு விமானப்படை பயிற்சி. ஸோ இது எந்த நாடுகளுக்கு இடையே நடத்தப்படுது அப்படின்னா இது முத்தரப்பு விமானப்படை பயிற்சி. ஸோ இந்தியா, அடுத்து பிரான்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம், இந்த மூன்று நாடுகளுக்கு இடையில தான் இந்த டெசர்ட் நைட் அப்படிங்கிற பேர்ல விமானப்படை பயிற்சியானது நடத்தப்படுது. ஸோ இந்த வருஷம் நடத்தப்படுவது இரண்டாவது பதிப்பு. அரபிக்கடல்ல இந்த பயிற்சியானது நடத்தப்படுது. இது ஒரு முத்தரப்பு விமான பயிற்சி. இப்போ மற்ற ரெண்டு நாடுகள், இப்போ இந்த மூன்று நாடுகளும் பங்கேற்கக்கூடிய விமானப்படை பயிற்சி டெசர்ட் நைட் அப்படின்னு பார்த்துட்டோம். இந்தியாவும் பிரான்ஸும் பங்கேற்பாங்க இல்லையா, தனியா அவங்களுக்குன்னு தனியா பயிற்சி நடைபெறும் இல்லையா? ஸோ அது பார்க்கும்போது சக்தி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. வருணா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே கடற்படை பயிற்சி நடத்தப்படுது. கருடா அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே விமானப்படை பயிற்சி நடத்தப்படுது. நெக்ஸ்ட் இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே டெசர்ட் சைக்ளோன் அப்படிங்கிற பேர்ல ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. டெசர்ட் ஈகிள் அப்படிங்கிற பேர்ல விமானப்படை பயிற்சியானது நடத்தப்படுது. அடுத்த ரீசன் நியூஸ் பார்க்கலாம். வின்பாக்ஸ் அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா வியட்நாமுக்கும் இந்தியாவுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. அடுத்து கருட சக்தி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையே கூட்டு பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து சாரெக்ஸ் 2024 அப்படிங்கிற பேர்ல தேசிய கடல்சார் தேடல் மற்றும் மீட்பு பயிற்சியானது ரீசெண்டா கொச்சியில நடந்திருக்கு. காஜின் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் கஜகஸ்தான் நாட்டுக்கும் இடையே கூட்டு ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. அடுத்து மலபார் பயிற்சி, இது வந்து குவாட் நாடுகள் பங்கேற்கக்கூடிய கடற்படை பயிற்சி தான் மலபார். குவாட் நாடுகள் அப்படின்னா இதுல 4 நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருக்கும். ஸோ குவாட் நாடு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா அந்த 4 நாடுகள் என்ன, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா, ஜப்பான். இந்த 4 நாடுகள் தான் குவாட்ல வந்து உறுப்பு நாடுகளா இருக்கும். இந்த 4 நாடுகளுடைய கடற்படை பங்கேற்கக்கூடிய பயிற்சி தான் மலபார் பயிற்சி. அடுத்து வஜ்ர பிரகார், இது பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான சிறப்பு படை பயிற்சி. அடுத்து IPSAMAR, இது என்ன பயிற்சினா இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா பங்கேற்கக்கூடிய முத்தரப்பு பன்னாட்டு கடல்சார் பயிற்சி. ஸோ இந்த வருஷம் 8வது பதிப்பு நடந்திருக்கு. எங்கன்னா தென்னாப்பிரிக்கால. மூன்றாவது கேள்வி, காலை உணவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 2022ஆம் ஆண்டு. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய தொடக்கப்பள்ளி மாணவர்கள், தொடக்கப்பள்ளினா 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இந்த ஸ்கீமை மதுரையில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ மாணவர்களுக்கு இப்போ எப்படி மதிய உணவு வழங்குறாங்க அரசு பள்ளிகள், அந்த மாதிரி காலை உணவு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்காக ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணது செப்டம்பர் 15, 2022ஆம் ஆண்டு மதுரையில லான்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போ லான்ச் பண்ணும்போது ஒரு 1500 பள்ளிகளில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு 30,000 பள்ளிகளில் வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்கீமை. ஸோ அது எப்போ அந்த ஸ்கீம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டது அப்படின்னா 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திருக்குவளையில தான் விரிவாக்கம் செய்யப்பட்ட காலை உணவு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. ஒரு 30,000 அரசு பள்ளிகளில் தொடங்கி வச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறமா மறுபடியும் இந்த வருஷமும் இந்த காலை உணவு திட்டத்தை வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. ஸோ அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த காலை உணவு திட்டமானது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்போ அப்படின்னா இந்த வருஷம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி. ஸோ ஜூலை 15 அப்படிங்கிறது நமக்கு தெரியும் காமராஜருடைய பிறந்த தினம். ஸோ காமராஜருடைய பிறந்த தினமான ஜூலை 15ஆம் தேதி இந்த வருஷம்தான் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகள்லையும் இந்த ஸ்கீம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக இந்த காலை உணவு திட்டம் பற்றி பார்க்குறோம்னா, தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ 34,987 அரசு தொடக்க பள்ளிகளில் இந்த காலை உணவு திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. ஸோ அதன் மூலமாக தினசரி டெய்லி பார்த்தீங்கன்னா 20,73,536 குழந்தைகள் வந்து வயிற்று பசியை ஆற்றி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் புதுமை பெண் திட்டம். ஸோ புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது இப்போது சிக்ஸ்த்துலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சுட்டு அடுத்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறாங்களே அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த புதுமை பெண் திட்டம். இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா அதே 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் தொடங்கியிருக்காங்க. ஆனால் டேட் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது செப்டம்பர் 5 தொடங்கப்பட்டது. காலை உணவு திட்டம் வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது உயர்கல்வி மாணவிகளுக்கு நிதியுதவி அளிப்பதற்காக உதவித்தொகை வழங்கும் நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக தமிழ்நாட்டில் உயர்கல்வியில சேரக்கூடிய மாணவிகளோட விகிதமானது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த திட்டத்தில் பயன்படுறாங்க இல்லையா மாணவிகள், உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகள். ஸோ அதுல 99.2% மாணவிகள் வந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மலைவாழ் சமூகத்தை சேர்ந்த மாணவிகள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. 99.2% மாணவிகள். அடுத்து 3% மாணவிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெற்றோரை இழந்தவங்க, பெற்றோர்ல 2 பேரையும் இல்லைன்னா தந்தை ஒருவர் இல்லைன்னா அன்னை, அதாவது தாய், 2 பேர்ல யாரேனும் ஒருவரை இழந்தவங்க. மேலும் இந்த மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாணவிகள்ல 27.6% பேர் வந்து விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 39.3% பேர் வந்து விவசாயம் இல்லாத குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். ஸோ எண்ணும் எழுத்தும் திட்டம் எதுக்காக தொடங்கினாங்கன்னா, மாணவிகள் இருக்காங்களே இந்த COVID-19 டைம்ல வந்து லாக்டவுன்னால ஸ்கூல்லாம் வந்து ஓப்பன் பண்ணலை. ஸோ அப்போ கற்றல் இடைவெளி ஏற்பட்டுருச்சு. ஸோ அதை எடுத்து 1லேருந்து 3ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது 8 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு, அடிப்படை எண்ணறிவு வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் எண்ணும் எழுத்தும் திட்டமானது 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 13ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இப்போ இந்த ஸ்கீமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது 8 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்காக தான் லான்ச் பண்ணாங்க மாணவர்களுக்காக. அதுக்கப்புறமா தான் 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக இந்த ஸ்கீமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அடுத்த நான்காவது கேள்வி, ஜல்வாகக் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் நீண்ட தூர சரக்கு போக்குவரத்து. ஸோ ஜல்வாகக் அப்படிங்கிற திட்டம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர சரக்கு போக்குவரத்தை வந்து ஊக்குவிக்கும் வகையில் தான் தொடங்கப்பட்டிருக்கு.
ஸோ இந்த ஸ்கீமை பற்றி பார்த்தோம்னா, இப்போது நீர்வழி போக்குவரத்து இருக்கு இல்லையா, நீர்வழியாக வந்து பயணித்து சரக்குகளை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லையா. இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா சாலை போக்குவரத்து மூலமாக அனுப்புவாங்க, விமான போக்குவரத்து மூலமாக அனுப்புவாங்க, இன்னொன்று கப்பல் போக்குவரத்து மூலமாக அனுப்புவாங்க, இந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ நீர்வழி போக்குவரத்து இருக்குல்ல, உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து மூலமாக நீண்ட தூரத்துக்கு இந்த சரக்குகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் ஜல்வாகக் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஒரு 300 கிலோமீட்டருக்கு மேல சரக்குகளை கொண்டு செல்வதற்காக தான் இந்த ஜல்வாகக் திட்டத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கங்கை, பிரம்மபுத்திரா, பராக் நதிகளில் உள்நாட்டு நீர்வழிகள் மூலமாக நீண்ட தூர சரக்கு போக்குவரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ஜல்வாகக் திட்டம். அடுத்த ஐந்தாவது கேள்வி, விஷ்ணுபுரம் இலக்கிய விருது 2024 யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option B, Ra Murugan. So இந்த வருஷத்துக்கான விஷ்ணுபுரம் இலக்கிய விருது பார்த்தீங்கன்னா ரா முருகன் என்பவருக்கு தான் அறிவிக்கப்பட்டிருக்கு, எழுத்தாளர் ரா முருகன். இந்த விஷ்ணுபுரம் இலக்கிய விருது அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் கோவையை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய விஷ்ணுபுரம் இலக்கியம் வட்டத்தினால வழங்கப்படுது. இந்த வருஷத்துக்கான விருது எழுத்தாளர் ரா முருகன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரா முருகனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் எழுதிய அரசூர் வம்சம் அப்படிங்கிற பெரு நாவல் தொடர்ங்கிறது புகழ் பெற்ற ஒரு நாவல் தான் இந்த அரசூர் வம்சம். ஸோ இந்த விஷ்ணுபுரம் இலக்கிய விருது அப்படிங்கிறது 2010ஆம் ஆண்டுலேருந்து வழங்கப்பட்டு வருது. இந்த வருஷத்துக்கான விருது வந்து ரா முருகனுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, சமீபத்தில் எங்கு 1500 கோடியில் காலணி உற்பத்தி ஆலை அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? Answer option B, Ranipet. So இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் வந்து 1500 கோடியில காலணி உற்பத்தி ஆலை அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டிருக்காரு. ஸோ இந்த ராணிப்பேட்டையில காலணி உற்பத்தி ஆலை அமைக்க போறாங்க. ஸோ அது எந்த நிறுவனத்துடைய ஆலை வந்து அமைக்கிறாங்க அப்படின்னா ஹாங்ஃபூ அப்படிங்கிற நிறுவனத்துடைய ஆலை தான் ராணிப்பேட்டையில அமைக்கப்படுது. எவ்வளோ கோடியிலனா 1500 கோடியில இந்த ஆலை வந்து அமைக்க போறாங்க, காலணி உற்பத்தி செய்யக்கூடிய ஆலை. ஸோ இது ராணிப்பேட்டையில எங்கன்னா சிப்காட் பணப்பாக்கம் தொழில் பூங்கால தான் இந்த ஆலையானது அமைக்கப்பட இருக்கு. ஸோ இதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டிருக்காங்க. இந்த ஹாங்ஃபூ அப்படிங்கிற நிறுவனம் பார்த்தீங்கன்னா உலகின் இரண்டாவது பெரிய காலணி உற்பத்தியாளர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் நம்ம இன்னொரு காலணி உற்பத்தி ஆலை வந்து அமைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அது எங்கன்னா அரியலூர். ஸோ அரியலூர்ல பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்தை அடுத்த மகிமைபுரத்துல 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 15,000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில ஒரு காலணி உற்பத்தி தொழிற்சாலையானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எந்த நிறுவனத்தோட ஆலை அப்படின்னா டீன் ஷூஸ், தைவான் நாட்டை சேர்ந்த டீன் ஷூஸ் நிறுவனத்துடைய ஆலை தான் அரியலூர்ல அமைக்கப்பட்டிருக்கு. 1000 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படுது. இப்போ நம்ம பார்த்தது ஹாங்ஃபூ நிறுவனத்துடைய ஆலை. ஸோ அது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா ராணிப்பேட்டையில் அமைக்கப்படுது. ராணிப்பேட்டையில் எந்த நிறுவனம்? ஹாங்ஃபு நிறுவனம். அதுவும் தைவான் நாட்டை சேர்ந்தது தான். அடுத்து நம்ம நாட்டுடைய முதல் தனியார் இராணுவ விமான தயாரிப்பு ஆலை அப்படிங்கிறது வதோதரால அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து ரீசெண்டாக தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருப்பாங்க. குஜராத் மாநிலத்தின் வதோதரால நாட்டின் முதல் தனியார் இராணுவ விமான உற்பத்தி ஆலை அமைக்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2023. ஸோ மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு தான் இயற்றப்பட்டது. ஸோ இது எதுக்கான சட்டம் அப்படின்னா, அரசியலில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கு. ஸோ அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து அதிகப்படுத்தும் வகையில் தான் இந்த சட்டம். ஸோ அதாவது மக்களவை மற்றும் மாநிலங்களுக்கான சட்டப்பேரவைகள் தேர்தல் நடைபெறுது இல்லையா? ஸோ அதில் பெண்களுடைய பங்களிப்பு அதிகப்படுத்தும் வகையில் மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கு ஒரு 33% இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த மகளிர் இடஒதுக்கீடு சட்டமானது இயற்றப்பட்டது 2023. ஸோ நீங்கள் இப்போ நம்ம அரசியல், அதாவது அரசமைப்பு சட்டமானது 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி தான் அரசமைப்பு நிர்ணய சபையிலால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அடுத்த வருஷம் 1950 ஜனவரி 26ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்போ இப்போ இந்த அரசமைப்பு சட்டமானது ஏற்றுக்கொள்ளப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து இந்த வருஷம் நம்ம கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி இந்த அரசமைப்பு சாசனம், அரசியல் சாசனம் உருவாக்குன அரசியல் நிர்ணய சபையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுல 389 உறுப்பினர்கள் அப்போ இருந்தாங்க. அதுல பெண்கள் எவ்வளவு பேர் தான் இருந்திருக்காங்கன்னா 15 பெண் உறுப்பினர்கள் தான் அரசியல் நிர்ணய சபையில இருந்திருக்காங்க. ஸோ இப்போ அரசியல்ல பெண்களுடைய பிரதிநிதித்துவத்தை வந்து அதிகப்படுத்தணும் நோக்கத்துல தான் மகளிர் இடஒதுக்கீடு சட்டமானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் அப்படிங்கிறது 106வது திருத்த சட்டம். ஸோ நீங்க திருத்த மசோதா அப்படின்னு கேட்டால் 128வது திருத்த மசோதா. ஆனால் திருத்த சட்டம் அப்படின்னா மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் வந்து 106வது திருத்த சட்டம். ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளில் 33% இடஒதுக்கீடு அளிக்கப்படுது. இந்த சட்டம் எப்போ அமலுக்கு வரும் அப்படின்னா 2029ஆம் ஆண்டு. ஸோ ஆக்சுவலாக இந்த சட்டம் இப்போ 2023 நிறைவேற்றப்பட்டிருக்கு, 2029 அமலுக்கு வர இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நம்ம நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. 2008 அந்த மசோதா வந்து மாநிலங்களவையில் மட்டும் நிறைவேற்றப்பட்டிருக்கு, மக்களவையில் நிறைவேற்றப்படலை. ஸோ ரெண்டு அவைகள்லையுமே நிறைவேற்றப்பட்டாதான் அது வந்து சட்டமாக மாறும். ஸோ ரெண்டு அவைகள்லையும் நிறைவேற்றப்பட்டு அது குடியரசுத் தலைவர் அதுக்கு ஒப்புதல் அளிச்சாங்கன்னா அந்த மசோதா சட்டமாக மாறிடும். ஆனால் 2008 கொண்டு வரப்பட்டது, ஆனால் மாநிலங்களவையில் மட்டும்தான் அது நிறைவேற்றப்பட்டிருந்தது. ஸோ அப்போ அது சட்டமாக ஆகலை. அதுக்கப்புறமா இப்போதான் 2023 மறுபடியும் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வரப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்போ சட்டமாக மாறி இருக்கு. அது 2029ஆம் ஆண்டு அமலுக்கு வரப்போகுது. ஸோ அவ்வளோதான், 33% பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வழங்கப்படும் இந்த சட்டத்தின் மூலமாக.
நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, 2023-24 ஆண்டில் விவசாயத்துறை தொழிலாளர்களின் விகிதம் டேஷ் சதவீதம். ஆன்சர் 46.1%. ஸோ 2023-24 ஆண்டுல பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையில தொழிலாளர்களோட விகிதம் அப்படிங்கிறது 46.1% அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணை அமைச்சரான சோபா கரந்தலேஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுல வேளாண் மற்றும் உற்பத்தி துறைகள்ல வேலை வாய்ப்புகளானது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ வேளாண் துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி 2021-22 விவசாயத்துறையில தொழிலாளர்கள் விகிதம்ங்கிறது 45.5% இருந்திருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2022-23 இந்த சதவீதமானது 45.8% அதிகரிச்சிருக்கு. இப்போ லாஸ்டா 2023-24 ஆண்டுல விவசாயத்துறையில தொழிலாளர்களோட விகிதம்ங்கிறது 46.1% அதிகரிச்சிருக்கு. ஸோ அதிகரிச்சுட்டே தான் வருது. விவசாயிகளோட வேலைவாய்ப்பு துறை வந்து துறையில விவசாயத்துறையில அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மத்திய திறன் இந்தியா இயக்கம். ஸோ இது எப்போ ஸ்கில் இந்தியா மூவ்மெண்ட் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ எப்படி நம்ம தமிழ்நாட்டில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் பயிற்சிகள் வந்து மாணவர்களுக்கு அளிக்கப்படுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி திறன் பயிற்சிகள் அளிப்பதற்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க 2015 ஜூலை மாதத்தில். அடுத்து இப்போ இந்த வருஷம் பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்களே 2024-25 நிதியாண்டுக்கான பட்ஜெட். ஸோ அந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பிரதமரின் 5 திட்டங்கள் மற்றும் முன்முயற்சிகள் தொகுப்பு வந்து அரசு அறிவிச்சிருக்கு. அதாவது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கும் நோக்கத்துல தான் அந்த 5 திட்டங்கள் கொண்ட தொகுப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதை பற்றி தான் அடிக்கடி பார்த்துட்டு வரோம். ஸோ இப்போ படித்து முடிச்சுட்டு இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க துறை சார்ந்த அவங்களுடைய அதாவது இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி. ஸோ அவங்க வந்து ஒரு தொழிற்சாலைகளில் டாப் 500 கம்பெனிஸில் அவங்க இணைஞ்சு அவங்க திறன் பயிற்சி இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமில் இணைஞ்சு அவங்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்படும். அந்த டைமில் அவங்களுக்கு ஊக்கத்தொகை உதவித்தொகையும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஊக்கத்தொகையுடன் கூடிய வேலை வாய்ப்பு திட்டம் பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ கோடி ரூபாய் செலவில் அப்படின்னா 1,07,000 கோடி செலவுல இந்த திட்டமானது இப்போ செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நெக்ஸ்ட் 10வது கேள்வி, பாலியல் தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சர்வதேச தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 17ஆம் தேதி. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 17ஆம் தேதி தான் பாலியல் தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சர்வதேச தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இப்போ ரீசெண்டா ஒரு கொஸ்டின் பார்த்துருப்போம். என்னன்னா பாலியல் தொழிலாளர்களுக்கு வந்து நார்மல் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆக்சுவல் ஒர்க்கர்ஸ், டெய்லி ஒர்க்கர்ஸ் வந்து அது நார்மலாக சில ஒர்க்கர்ஸ்க்கு வந்து டெய்லி லீவ் வழங்குவாங்க. உங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ், இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லைனா லீவ், இந்த மாதிரி நார்மலாக இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்கு என்னென்ன சலுகைகள்லாம் வழங்கப்படுதோ அது எல்லாமே பாலியல் தொழிலாளர்களுக்கும் வழங்கப்படும் சொல்லிட்டு ஒரு சட்டமானது ஒரு நாட்டில் இயற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம் உலகிலே முதன்முறையாக. அது எந்த நாடு? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான question. So international day to end violence against sex workers, பாலியல் தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சர்வதேச தினமானது டிசம்பர் 17ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போனா 2003 அனுசரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இது தொடர்பான மற்ற தினங்கள் பார்க்கும்போது சர்வதேச பாலியல் தொழிலாளர்கள் தினம் வந்து ஜூன் 2ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. தொழிலாளர்களின் நினைவு தினமானது ஏப்ரல் 28ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் 11வது கேள்வி, டான் கேப்ரியல் தெக்ரூஸ் வாஸ்கோமஸ் எந்த மாவட்டத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்? ஆன்சர் தூத்துக்குடி. ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் டான் கேப்ரியல் தெக்ரூஸ் வாஸ்கோமஸ் என்பவர். இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல தான் மத்திய அரசு வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர் தான் டான் கேப்ரியஸ் தெக்ரூஸ் வாஸ்கோமஸ். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பாண்டியபதி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இவர் தூத்துக்குடி மாவட்டம் முத்துக்குளித்துறையுடைய 16வது மன்னராக இருந்தவர் தான் இந்த பாண்டியபதி. ஸோ இவரை ரீசெண்டாக தான் சுதந்திர போராட்ட வீரராக மத்திய அரசு அறிவிச்சிருப்பாங்க. இந்த வருஷம் இவருடைய 272வது பிறந்த தினமானது கொண்டாடப்படுகிறது டிசம்பர் 13ஆம் தேதி. இவர் எப்போ பிறந்தாருன்னா 1753 டிசம்பர் 13 பிறந்திருக்காரு. இவர் 1808ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி காலமா இருக்காரு. அடுத்த ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டெங்குனால 25,000 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. டெங்கு அப்படிங்கிறது ஏடிஸ் எஜிப்டை வகை கொசுக்கள் கடிக்கிறதுனால பரவுது. அடுத்து இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக அந்த மசோதாவை இந்த மக்களவையில வந்து அறிமுகப்படுத்த போறாங்க, தாக்கல் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அந்த மசோதாவோட பேர் தான் அரசமைப்பு சட்ட 129வது திருத்தம் மசோதா 2024 அப்படிங்கிறது. இதை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் தான் மக்களவையில வந்து தாக்கல் செய்ய போறாங்க. நெக்ஸ்ட் நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 16ஆம் தேதி வந்து விஜய் திவாஸ் கொண்டாடப்படுகிறது. நேற்றுள்ள current affairs ல விஜய் திவாஸ் பத்தி பார்த்திருப்போம். அதாவது நம்ம இந்தியா பிரிவினையின் போது பார்த்தீங்கன்னா முஸ்லிம்கள் அதிகமாக பெரும்பான்மையான பகுதிகள் வந்து மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதுல மேற்கு பாகிஸ்தான் வந்து கிழக்கு பாகிஸ்தான்ல இருக்கவங்கள்ட்ட அவங்களுடைய மதம் அப்புறம் கலாச்சாரத்தை திணிச்சிருப்பாங்க. ஸோ அதை எடுத்து கிழக்கு பாகிஸ்தான் வந்து நாங்கள் தனியாக இருக்கணும், தனி நாடு வேணும், வங்கதேசம் நாடு வேணும்னு சொல்லிட்டு 1971 போர் நடந்திருக்கும். ஸோ இதில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போர்ல பார்த்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு உதவியாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடைபெற்றது. அதுல இந்தியா தான் வின் பண்ணுச்சு. ஸோ அப்போ சரண் அடைஞ்சிட்டாங்க. 1971 நடைபெற்ற போர்ல பார்த்தீங்கன்னா 90,000க்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் வீரர்கள் வந்து டாக்கால இந்தியாவிடம் சரண் அடைஞ்சிச்சு. ஸோ அதன்படி வங்கதேசம்ங்கிறது தனி நாடா உருவானது. ஸோ அந்த டிசம்பர் 16ஆம் தேதி இந்த போர்ல இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில தான் விஜய் திவாஸாக கொண்டாடப்படுகிறது.
நெக்ஸ்ட் ஜெர்மனியுடைய பிரதமரான ஒலாஃப் ஷோல்ஸ் எதிராக பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானமானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து பிரிக்ஸ் கூட்டமைப்புல இலங்கை வந்து உறுப்பினர் ஆகிறதுக்கு பிரதமர் மோடியுடைய ஆதரவை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையோட அதிபர் அனுரகுமாரா திசாநாயக் அவர்கள் வந்து கோரியிருக்காங்க. அதே மாதிரி யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில், அதாவது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் 2028-29 ஆண்டுக்கான இந்தியா வந்து தற்காலிக உறுப்பினர் ஆகிறதுக்கு இலங்கை வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் பாராட்டியிருக்காங்க. அடுத்து வாஜ்பாய் அவர்களுடைய பிறந்த தினம் எப்போ அப்படின்னா 1924ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி தான் வாஜ்பாய் அவர்கள் பிறந்திருக்காங்க. எப்போ காலமா இருக்காங்கன்னா 2018 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ 20ஆம் தேதி டிசம்பர் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வருஷம் ஜூலைலேருந்து அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் 1 இயருக்கான current affairs டெஸ்ட் இருக்கும். ஸோ Only test மட்டும் போதும்னா 250 fees. With monthly current affairs PDFோட உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 550 ஃபீஸு. டிஸ்கிரிப்ஷனில் இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். Upcomig test batch பற்றிய டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை நகரம் எங்கு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். இரண்டாவது கேள்வி, டெசர்ட் நைட் 2024 என்பது டேஷ் பயிற்சி. ஆன்சர் ஆப்ஷன் பி விமானப்படை பயிற்சி. மூன்றாவது கேள்வி, காலை உணவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2022. நான்காவது கேள்வி, ஜல்வாஹக் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் நீண்ட தூர சரக்கு போக்குவரத்து. ஐந்தாவது கேள்வி, விஷ்ணுபுரம் இலக்கிய விருது 2024 யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரா முருகன். ஆறாவது கேள்வி, சமீபத்தில் எங்கு 1500 கோடியில் காலணி உற்பத்தி ஆலை அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது? Answer option A Ranipet. ஏழாவது கேள்வி, மகளிர் இடஒதுக்கீடு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 2023. எட்டாவது கேள்வி, 2023-24 ஆண்டில் விவசாயத்துறை தொழிலாளர்களின் விகிதம் டேஷ் சதவீதம். ஆன்சர் 46.1%. பத்தாவது கேள்வி, பாலியல் தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சர்வதேச தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 17ஆம் தேதி. பதினோராவது கேள்வி, டான் கேப்ரியல் தெக்ரூஸ் வாஸ்கோமஸ் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்? ஆன்சர் தூத்துக்குடி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.